எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ போராட்டத்துல எல்லாம் வாழ்ந்துட்டு இருப்பான். இந்த சுயநலவாதிக்கு என்ன தெரியுமா தேவை? ஆஹா, நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்கு, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அங்க ஒருத்தன் ஒண்ணுமே இல்லாம இருப்பான். ஆஹா, இன்னைக்கு தங்கம் விலை எத்தனை இறங்கிருக்கு, எப்படியாச்சும் வாங்கிடணும், அதை வாங்கி உள்ள வச்சு பூட்டிடணும். பூட்டிட்டா யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? பூட்டி வச்சுக்கிறணும். அப்புறம் யாருன்னா இல்லாதவங்களுக்கு ஐயோ சரி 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 பாவம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க, ஜெபம் பண்றேன் ஜெபம் பண்றேன் ஜெபம் பண்றேன். அது உள்ளவே இருக்கும், உறுத்தாம இருக்கும், உள்ள உறுத்தாம உருக்காம உள்ளே ஜெபம் பண்றேன், உங்களுக்காக ஜெபம் பண்றேன். அல்லேலூயா. கேவலமா இல்ல இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு? அன்பு தேவ பிள்ளைய, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், உங்களுக்குன்னு ஒண்ணு வரும்போது தெரியும் வலி, வேதனை. அல்லேலூயா. ஆமா, உதவி செய்யுங்க. ஒரு தங்கத்துக்கு கொடுக்கிற மரியாதைய ஒரு விலையேற பெற்ற உயிருக்கு கொடுக்க மாட்டியே. ஒரு வெள்ளிக்கு கொடுக்கிற மரியாதைய உடன் பிறந்த சகோதரனுக்கு கொடுக்க மாட்டியே. ஆஃப்டர் ஆல் ஒரு பணத்துக்கு கொடுக்கிற மரியாதைய பாவம் இல்லாத பொல்லாத ஜனங்களுக்கு காட்ட மாட்டியே. அல்லேலூயா. இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையும் ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எப்படி இருக்கக்கூடாது? இன்னைக்கு நிறைய பேர் நான் சொன்ன பாருங்க, அப்படிதான் வாழ்றாங்க. எனக்கு